சர்க்கரை நோயாளிகளுக்கு அருமரு அருமையான மருந்து இந்த நான்கு பொருட்கள் போதும். சர்க்கரை நோயாளிகளுக்கு இயற்கையாகவே ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையுடைய அளவை குறைக்கக்கூடிய சில வீட்டு மருத்துவ குணம் வாய்ந்த பொருட்கள் இருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இயற்கையில இருக்கக்கூடிய பல இலைகள் நம்ம உடம்புடைய சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அமிர்தவள்ளி இலை, இது வீட்டில் டீ போல தயாரித்து குடிக்கலாம். இதை தினமும் சாப்பிட்டுட்டு வந்தால் சர்க்கரை நோயாளிகள் மாத்திரையே எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு நல்ல பலன் கொடுக்கும். நீங்கள் அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த நாவல் கொட்டைகளில் சர்க்கரை நோயாளிகளுக்கு நிறைய பலன் வந்து கிடைக்கு. நீங்கள் அலட்சியமாக வீசக்கூடிய அந்த இலைகளுடைய கொட்டைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பலன்கள் இருக்குது. இது மருத்துவ ரீதியாகவே நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதை பொடி பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தால் சர்க்கரை அளவு சிறுநீரில் வெளியேறிய சர்க்கரை அளவும் குறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சர்க்கரையை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு கருஞ்சீரக விதைகளும் உதவுது. சர்க்கரை அளவு கட்டுக்குள்ளே இருக்கவங்க கருஞ்சீரகத்தை தொடர்ந்து எடுத்துக்க கூடாது. முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு நாளும் வெந்நீர் குடிச்சிட்டு வர்றது நல்லது. இந்த முறையில் நீங்கள் இருந்தால் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறைஞ்சிடும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.